ஓ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரிப்பு செம்மீன் கறி. அரிப்பு செம்மீனுக்கு நம்ம ஊரில் கூன் பொடின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டான பேர் தெரியல. இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சைடில் உள்ள முள் எல்லாமே எடுத்து போட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுட்டு ஒரு பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக 4-5 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா போட்டுட்டு தேவையான கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வாட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பிஞ்சு வந்து வெந்தயத்தின்ட பொடி போட்டிருக்கேன். நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிடணும். தண்ணி கொதித்து வரும்போது இந்த செம்மீன் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் வந்து இரும்பாம்புளி தான் இன்றைக்கி சேர்க்குறேன். நீங்கள் இரும்பாம்புளிக்கு பகரம் தக்காளி இல்லைன்னா புளி எந்த வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நான் வந்து இரும்பாம்புளி மட்டும்தான் போட்டிருக்கேன். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து நல்லா ஒரு வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறமா நான் தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போது தேங்காவும் 2 சின்ன வெங்காயமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அது வந்து கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக அந்த நுரையெல்லாம் கட்டி வந்து அந்த சைடுலலாம் கொதிச்சு வரும்ல, அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நான் வந்து எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருக்கனால அதை பொறிச்சு வந்துட்டு கையில் அப்படியே பிச்சு போட்டுட்டு அடைச்சி வச்சிடுவேன். அப்போ அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இந்த செம்மீன் பொடிங்கிறது ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் பேக்கெட்டில் கூட கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மீன் கறி எப்படி இருக்கோ அதே அளவுக்கு டேஸ்ட்டும் அரோமாவும் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த வேலையே முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.